ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்னோடய பையன் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாத்தையும் நீட்டாக க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பப்போ வந்து களைச்சி வச்சிடுறோம் நானும் பாப்பாவும். தம்பி ஆனால் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணுவான். அதனால் இவர் வந்து இந்த வேலை பார்க்குறாரு. அந்த மேடம் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்க்குறீங்களா? சிவானி மேடம் வந்து மொச்சக்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து மொச்சக்காய் குழம்பு வைக்கணும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால மொச்சக்காய் உரிச்சு கொடுப்பாப்பான்னு சொன்னேன். அதனால் எல்லாத்தையும் உட்காந்து உரிச்சிட்ருக்கான். அவள் வந்து ஒரு கண்டிஷன் வச்சுருக்கான், நான் அதை உரிச்சு தரணும் அப்படின்னா எனக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. என்ன சிவானி? ஆ, உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுத்தா தான் உரிச்சு கொடுப்பியா? இல்லைன்னா பொரிச்சு தரலன்னா
போச்சேன்னா ஊச்சே தர மாட்டேன்.
உரிச்சே தர மாட்டேன். நான் பொரிச்சு தர மாட்டேன்.
நான் ஊச்சி தர மாட்டேன்.
நான் பொரிச்சு தர மாட்டேனே.
ஊச்சி தர மாட்டேனே.
சரி, ஒரு இது கூட வேஸ்ட் ஆகக்கூடாது, எல்லாத்தையுமே உரிச்சு வச்சுரு. அம்மா மொச்சக்காய் குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு தரேன்.
இன்னும் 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 கொஞ்சம் ஒன்றா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கா? நீ உரிச்சு கொடுத்தனா அம்மா உருளைக்கிழங்கு பொரிக்க மாட்டேனே, ஏமாத்திடுவேனே.
ஆ.
சிவானி குட்டி
ம்ஹும், பேச மாட்டேன்.
பேச மாட்டியா? கோவமா அம்மா மேல? சரி, அம்மா கண்டிப்பாக பொரிச்சு தரேன்.
போ சகனா.
ம், கண்டிப்பாக சிக்கன் 65 பொடிலாம் போட்டு பொரிச்சு தரேன்.
ம்.
ம், அவன் எங்க சிரிக்கிறியா அண்ணே? தோசை மாவு கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலுக்கு மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் மாவு இருக்காது. ஸோ நாளைக்கு வந்து மாவு ஆட்டி வச்சிடணும். ஏன்னா மாவு இல்லைன்னா நமக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிரும், என்ன டிஃபன் செய்கிறது அப்படின்ட்டு. அதனால் நாளைக்கு வந்து மாவு ஆட்டி வச்சிடலாம். இப்போது மொச்சக்காய் வேக போட்டிருக்கேன். தக்காளி உப்பு போட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ மொச்சக்காய் நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். இந்த தேங்காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய் ஊற்றிட்டு நெக்ஸ்ட் தேவையான அளவு மசாலா தூள் போட்டுக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுடலாம். கூடவே கொத்தமல்லி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, அப்புறம் சாப்பாட்டுலாம் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு விட்டேன். சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு. நான் தண்ணியாக தான் வைப்பேன் குழம்பு, அதான் எங்களுக்கு பிடிக்கும். தோசையும் குழம்பு ரெடி. தோசை கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு வந்துடுச்சு. ஓகே, இப்போ சாப்பிடலாம். ஓகே, இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிடுப்பா சிவானி, சாப்பிட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? பொம்மை பொம்மையை பார்க்காம சாப்பிடு டக்குன்னு.
3 in the finger, 2 after,
நாளைக்கு வந்து ஸ்கூலில் எக்ஸாம், மேக்ஸ் எக்ஸாம், அதுக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
2 after, 3, 4, 5.
Okay Shivani, நீ எழுது.
5 in the line, 1 in the finger, 5 after 6.
இந்த 5th chapter ஃபுல்லாக முடிச்சிருனப்பா. முடிச்சுட்டு அம்மாட காட்டு, நான் கரெக்ஷன் பண்ணுறேன். சரியா? ஓகே, இப்போ சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு, குழம்பு வச்சாச்சு. அம்மாச்சி வந்து கொஞ்சம் ரசம் கொடுத்தாங்க, ரசம் இருக்குது. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு அப்பளம் பொரிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அம்மா, அம்மா,
தண்ணியில் போட்டு ஃபுல்லாக கழுவிடுவோம். உருளைக்கிழங்கு பொரிக்க என்னென்ன சேர்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஃபுல்லாக அள்ளி வச்சுட்டு
அம்மா.
கார்ன்ஃப்ளவர் மாவு,
3 plus அம்மா, நீங்க கொண்டு வேணுமா?
சிக்கன் 65,
எழுதுனேன். ஆ?
கொஞ்சமாக அரிசி மாவு. என்னதுமா? Very good. 1 2 3 எழுதுமா 50 வரைக்கும்.
அம்மா, எப்படி படிக்கிறீங்க?
உருளைக்கிழங்கு எப்படி பொரிக்கிறீங்களா?
3, 6,
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம லெமன், தயிர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
பாப்பா ஹோட்டல் லப்பர் இருந்துச்சுல கொடு.
அங்கே தான் வச்சுருக்கு பாப்பா.
டேபிள் மேல.
இப்போது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். சிக்கன் பொடி தான் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது.
அம்மா, ஐயா கிட்ட இவ்வளோ மிளகா பொடி இருந்துச்சு, இத்தனை கோணு.
அது மிளகா பொடி இல்லை, சிக்கன் பொடி.
சிக்கன் பொடினா இத்தனை கோணு இருந்துச்சு.
சரி, இது அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சுருவோம். அப்படியே ட்ரை ஆகட்டும்.
இப்போ சாப்பாடு வெந்துருச்சு, சாப்பாடு வடிச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வந்து மசாலா ஒட்டட்டும். அதுக்குள்ள நம்ம அப்பளம் பொரிச்சிருவோம். அப்பளம் என்னம்மா?
இங்க இருக்கு.
இந்தா இருக்கு.
என்ன தெரிக்காதம்மா?
எனக்கு வந்து அவ்வளோவா உருளைக்கிழங்கு ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். பசங்க நிறைய சாப்பிடுவாங்க. எனக்காக தான் அப்பளம். உனக்கு அப்பளம் என்ன கல்யாணி?
நான் சாப்பிடுவேன் நிறைய.
உங்களுக்கு உருளைக்கிழங்கு இருக்குல்ல?
ஆனா எனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே போதும். உருளைக்கிழங்கு வந்து இன்னும் நல்லா ட்ரை ஆகலை, அது ரெடி ஆகட்டும். அதுக்கு முன்னாடி ஹேருக்கு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிடுறேன். 2 நாளாக தொடர்ந்து தலை குளிச்சனால ஹேர் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது.
அம்மா அது கரெக்டாமா?
ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு விளக்கு வைக்க கரெக்டாக இருக்கும்.
அம்மா அது கரெக்டாமா? அம்மா இப்ப நான் குளிக்கவா?
இப்போது ஹேர் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணுறதுனால ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஹேர். அதனால இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு இது ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா ஈவினிங் போல் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. அப்படியே கொண்டை போட்டுருவோம். சாப்பிட்டுட்டு அப்புறமா ஈவினிங் போல் குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். ஓகேவா? இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொச்சக்காய் குழம்பு சொன்னேன் இல்லையா, மொச்சக்காய் குழம்பு, கொஞ்சம் ரசம் இருக்குது, ரசம் அப்பத்தா கொடுத்தது ரசம் இருக்குது. அப்புறம் தயிர், அப்பளம், உருளைக்கிழங்கு ஃப்ரை. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச், சண்டே லஞ்ச் இதுதான். ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கு. இன்றைக்கி என்ன சாரீ வேர் பண்ணலாம் அப்படின்ட்டு சாரீ செலக்ட் பண்ண போகிறேன். சாரீ செலக்ட் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடலாம். என்ன சாரீ கட்டலாம்? மடமடன்னு இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சாரீ கட்டலாம். எந்த சாரீ கட்டுறதுனே தெரியலையே.
ஓகே, இந்த சாரி கட்டலாமா? தீபாவளிக்கு நான் வேர் பண்ணியிருந்தேன்ல அந்த சாரி. இதனால சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வைர ஊசி சாரி. இந்த சாரி அன்னைக்கு நான் வேர் பண்ணதுக்கப்புறம் நான் வேர் பண்ணலை. அதனால் இந்த சாரி இன்னைக்கு வேர் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இப்போது தம்பியும் பாப்பாவும் ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க சாமி கும்பிட. சிவானி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. ஹாய். ரெண்டு பேரும் ரெடியாக கிளம்பி உக்காந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு நான் தான் கிளம்பணும். என்னம்மா?
Pink pink.
ஆமாம், ரெண்டு பேருமே பிங்க்கு சூப்பராக இருக்குது.
அம்மா பிங்க்.
ஆமாம், நான் டார்க் பிங்க்கு. உங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, சேமாக இருக்குது. நான் வந்து சாரீ வேர் பண்ணலாம் அப்படின்னா சாரீலாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் திடீர்னு தாவணி வந்து வேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசையாயிடுச்சு. அதனால் நான் தாவணி வேர் பண்ணிட்டேன். இந்த ஸ்கெர்ட்டும் தாவணியும் அக்கா பொண்ணோடது, ப்ளவுஸ் என்னோடது. நான் மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, என்னோட ட்ரெஸ் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நான் தலையெல்லாம் சீவிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டேன். தலை மட்டும் சீவணும். தலை வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது, தலை மட்டும் சீவணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஒரு நெக் செட் போட்டிருக்கேன். ஸ்டெட்டும் நெக் செட்டும் சேர்த்து பிங்க் கலரில் மேட்ச் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ தலை மட்டும் சீவிட்டு நம்ம ரெடி ஆயிடலாம். நான் ரெடியாக கிளம்பிட்டேன். இதான் என்னுடைய அவுட்ஃபிட். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ரொம்ப வருஷம் கழிச்சு நான் தாவணி கட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு மேலே இருக்கும் நான் தாவணி வேர் பண்ணி. 10th 11th நான் வந்து தாவணி வேர் பண்ணது. எப்படி இருக்குது என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இப்போ ரெடி ஆயாச்சு. நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுலாம். இந்த ஜிமிக்கி தான் நான் அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, மதுரையில் போய் கீழே முத்து வச்சு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறுபடியும் 2 முத்து விழுந்துருச்சு. எங்கிட்டு விழுந்துச்சுனே தெரில. நைட்டு தூங்கும்போது பெட்ஷீட் வந்து தோடுல மாட்டுச்சு. நான் தூக்கத்தில் அப்படியே இழுத்துட்டு பேசாமல் தூங்கிட்டேன். எங்கே மிஸ் ஆச்சுனே தெரில, கஷ்டமாக போச்சு. இப்போ தான் வந்து காசு செலவு பண்ணி வச்சுட்டு வந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 2 முத்து வந்து கம்மியாயிடுச்சு. இந்தா தெரியுதா? 2 முத்து கம்மியாயிடுச்சு.
விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. கேட்டை கூப்பிட்டு வைப்போம். சாவி அதில் இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டும்.
இதுக்கு முன்னாடி யாராச்சும் வந்தீங்களா?
ஏய், சவுண்டு குறை. வீட்டில் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். குத்து விளக்கையும் வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த 3 நாளுமே கார்த்திகை தீபம் சூப்பராக போச்சு எங்கள் வீட்டில். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட் டிஃபன் ரெடி பண்ணணும். இப்போ விளக்கெல்லாம் மலையேற்றி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் இட்லி ஊற்றி வச்சிருக்கேன். நைட்டு சாப்பாடுக்கு இட்லி, அந்த மொச்சக்காய் குழம்பு காலையில் வச்சோம் இல்லையா, அந்த மொச்சக்காய் குழம்பு தான். இப்போ அதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். நைட்டு சாப்பாடு இட்லி தான்.
11 9 3 லெவலா?
ஓகே, இப்போ டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு தூங்க போகிறோம். இந்த vlog இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.